மொத்த பட்ஜெட் இருக்க வேணும். அதுக்குரிய எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் மாதம் மாதம் கூடப்பட வேண்டும். அப்போது அரசாங்கத்தில் ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு பொதுமக்களுக்கு வரும். அது எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு நல்ல விஷயமாக நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஒரு இப்போ எல்லாமே ஹார்ட் காப்பியில் அடித்து பிரிண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பாமல் தேவையான யார் கேட்டாலும் ஒரு இமெயில் அட்ரஸ்ல அந்த ப்ரொபோசலை சென்ட் பண்றதுக்கு ஒரு ரூபாவும் போகாது. அதை செய்யறது ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். அதுக்கு ஏதாவது உதவிகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நான் மாஸ்டர்ஸ் இன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் செய்திருக்கிறேன். என்னால் எந்த செலவும் இல்லாமல் உங்களுக்கு உதவி வழங்க முடியும்.
நிச்சயமா என்னென்றால் இந்த வீடமைப்பு செயற்பாடுகள் கடந்த காலத்தில் மீள்குடியேற்ற அமைச்சாலையும் தற்போது நகர அபிவிருத்தி அமைச்சாலையும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வீட்டு திட்டத்துக்குரிய நிதி ஒதுக்கீடாக ஒரு வீட்டுக்கு தற்போது 1 மில்லியன் ரூபாவும் 0.6 மில்லியன் ரூபாவும் வீட்டு திட்டத்துக்கான ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிதி ஒதுக்கீடு உண்மையிலே போதுமானதாக தற்போது நிலைமையில காணாது. நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில இந்த நிதி ஒதுக்கீட்டை தற்போதைய பொருளுடைய தன்மையின் அடிப்படையில் இந்த நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்கிறக்கூடிய கோரிக்கையை முதலாவதாக நாங்கள் உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம். அடுத்தது இந்த திட்டத்துக்குரிய சகல செயற்பாடுகளும் பிரதேச செயலாளர்களாக நேரடியாக பார்வையிடப்பட்டு அவர்களுடைய அந்த வீட்டு திட்டத்துடைய முன்னேற்றத்தினுடைய அடிப்படையிலே அவர்களுக்குரிய வங்கி கணக்கிலே பணம் வைக்கப்பட்டு விடுவிக்கப்படுகின்ற நடைமுறை கடந்த மீள்குடியேற்ற காலம் முதல் தொடர்ச்சியாக சரியான முறையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதற்குரிய மேற்பார்வை முழுமையாக மாவட்ட செயலகத்தாலே மேற்பார்வை செய்யப்படுகின்றது.
நாங்கள் அமைச்சே தாங்களா முன் வந்து
We have the written approval here. So we showed to the police. They agreed on that and they gave us the support to do a legal thing. That's all.
Parliament உறுப்பினர் எனது பெயரை பாவித்திருந்தார். நான் மின்சார சபையில் கடமையாற்றி இருந்தேன் என்று. ஆனால் எங்களுக்கு தெரியும், மின்சார சபையில் கலகால கடமையாற்றி இவ்வாறான பிரச்சனைகள் அதிகமாக முகம் கொடுத்தவன் என்ற வகையில் எல்லா முகம் கொடுத்ததுக்கு மத்தியிலும் பல மக்களை தெளிவுபடுத்தி அதனூடாக பல இடங்களுக்கு மின்சாரங்களை விநியோகித்திருக்கிறேன். இவ்வாறான நடவடிக்கை எடுக்குமா, இவ்வாறான மின்சார சபைக்கு இடையூறு இருக்குமா இருந்தால் யாழ்ப்பாணத்திலிருந்து மின்சாரம் இருக்கிறது தடையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தென்பகுதியிலிருந்து பல வீடுகளுக்கு மேலால் தான் மின்சாரம் வந்து கொண்டிருக்கின்றன. அபிவிருத்தி என்ற பொருள் அதில் அவர்கள் அதில் தொழிற்சாலை ஒன்று அமைப்பதற்காக, எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் கம்பெனி ஒன்று அமைப்பதற்காக எடுத்திருந்தார்கள். இரு பக்கமும் முரண்பாடுகள் இருக்கிறது. ஒரு சாரார் அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள், ஒரு சாரார் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இதை பூரணமாக விசாரித்து முகம் கொடுக்க இது 5ஆம் மாதத்திலிருந்து சென்ற வருடம் 5ஆம் மாதத்திலிருந்து மின்சார இணைப்புக்காக அப்ளை பண்ணி இவ்வளவு காலம் இந்த பிரச்சனை இருந்தது. அதன் நிமித்தமாக மின்சாரத்தை 5ஆம் மாதம் பணமும் செலுத்தி இருக்கிறார்கள் மின் இணைப்புக்காக. அதன் பிறகு இது இவ்வளவு காலம் விடுபட்டு இப்போதுதான் அது நடைமுறைப்படுத்தப்படும். பல எதிர்ப்புக்கு மத்தியில் இது தடைப்பட்டு தடைப்பட்டு இருந்திருக்கிறது. பிறகு இன்றுதான் அது ஒரு பூதாகரமான பிரச்சனையாக வந்திருக்கிறது. ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அதை
பிரதேச சபை இருக்கிறீங்களா?
பிரதேச சபை.
I just want to intervene. The director of the, what do you call that, electricity board has, sorry, come to அவர் வந்து சொல்லியிருக்கார், அதில் 80% வீதமான மக்கள் சைன் பண்ணியிருக்கிறார்கள் என்று. ஆனால் 15 வீட்டில் 2 வீட்டில் மட்டும் வற்புறுத்தி சைன் பண்ணியிருக்கிறார்கள். மித்தம் 13 வீட்டில் யாருமே சைன் வைக்கவில்லை. பாதையால் வந்தவர்கள் போனவர்கள் எல்லாம் சைன் பண்ணியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக காலம் எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது தேசிய அரசாங்கம் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில மக்களுக்கு வாக்களித்தது இவ்வாறான அரசு அதிகாரிகளுக்காக சப்போர்ட் பண்ணுவதற்காக அல்ல. அங்கே ஒரு பொதுமனாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பொதுமனுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மாத்திரம்தான் தேசிய அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இப்போது இவ்வாறு தானும் வேலை செய்கிறேன், அங்கே தான் வேலை செய்கிறேன் என்ற அடிப்படையில் வீடுகளுக்கு மேலால் கூட நாங்கள் கொடுக்கலாம் என்றது அரசாங்கம் மக்களுடைய கருத்தை இனிமேலும் கேட்காது என்பதற்குரிய பதிலாக தமிழ் மக்களுக்கு இதை சொல்லியிருக்க விரும்புகிறேன். நன்றி.
இல்லை இல்லை இல்லை, அவ்வாறு நான் கூறவில்லை.
பொறுங்க, இல்ல சற்று பொறுங்கள்.
இது நான் இந்த மின்சாரத்தை எடுக்கும்போது பல இடையூறுகள் வரும். ஆனா மக்களோட கருத்துக்களையும் அந்த இடத்துல கேட்க வேண்டிய பொறுப்பு இருக்குது.
இல்ல, இது சம்பந்தமாக பிரதேச சபையின் கருத்துக்கள் சொல்லுங்க.
பூரணமாக.
Can do it unless otherwise please give a standing order. Thank you.
No, I totally
அனுமதியை பெற்று மாத்திரம் போடவும் என்று. ஆனால் அந்த கடிதம் மறைக்கப்பட்டு இன்ஜினியர் அவருடைய பேர் எனக்கு தெரியவில்லை, அந்த கடிதம் அவர் தனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறார். ஆனால் அந்த கடிதம் என்னிடம் இருக்கிறது, அதனுடைய கொப்பி அவருக்கு கொடுத்திருக்கிறேன். அவர் அந்த கடிதம் மறைக்கப்பட்டு அதற்கு முதல்
சரி, ஒரு விடயம் இல்ல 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 கொஞ்சம் இருங்க. ஒரு விடயத்தை நான் சொல்றேன். என்னன்னு கேட்டா, நாங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்டா அவங்க சொன்னாங்க இன்னைக்கு பின்னேறதுக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் தாரேன். அதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் சும்மா வீண் தர்க்கம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. பேர் கேட்டா இது வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஒரு வேலை இருப்பாங்க, பிரச்சனை வந்து தான் நமக்கு. இங்கே ஆக்கள் பார்த்து ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கௌரவ அமைச்சர் அவர் சொன்னபடியா மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன்.
இல்ல, மாஸ்டர் போட அதெல்லாம் அவர் மாஸ்டர் முடிச்சாங்களா முடிக்கலாங்கிறது அந்த விவாதம் இங்கே தேவைப்படாது.
ஃபர்ஸ்ட் பேஜில் இருக்கு. ரைட், அவர் சொன்னதுக்காக தான் கேட்டேன் நான்.
சரியா?
ஃபர்ஸ்ட் பேஜ்ல ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல ப்ராஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு.
இல்ல அப்ப சரி, அந்த
First page project management first page, அதை தான் கேட்டேன் நான். இது வந்து எது மாதிரி இருக்குன்னா 46 வயசுல எல்லாருக்கும் மொத்தமா இருக்கு.
சரி, அப்ப அதனால ப்ளீஸ் இல்ல இல்ல இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை கேட்டா மற்றவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரி, அதனால ப்ளீஸ், அதனால இதை குழப்பம் என்று நினைக்காதீங்க. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் ஒரு செகண்ட் தாங்கோ. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டியா போகணுமா அல்லது இந்த மீட்டிங்ல யாரையும் யாருமே கேள்வி கேட்கலாது, நாங்கள் இவ்வாறு தான் செய்வோம் என்பதுதான் நிலைமையா?
ப்ரொடக்டிவிட்டியா கேள்வி இந்த அர்ஜுனா, நீங்க கேள்வி கேட்டீங்க, அவங்க
மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் அதை தடுக்கலான்றதை அன்புடன் தெரிவித்துக் கொள்றேன். நான் உங்களோட பேர் எனக்கு தெரியல. நன்றி.
நான் ஒரு அனாமதேயமா இருக்கட்டும், அது வேற, அது வேற. ஆனால் நான் சொல்றது கவனரும் அமைச்சர் அவர்களும் உங்களுடைய ஆபீசர்ஸை கேட்டு கதைக்கு முடிவுக்கு நான் பொலிட்டீஷியன் ஆஃபீஸர்ஸ் இல்லையே.
ஓ ஓ இல்லை, அப்படி என்றால் இதுக்குரிய மக்களுடைய பிரதிநிதிகளோட குரல் இங்கே கேட்காது. அன்பார்ச்சுனேட்லி நீங்கள் இந்த முறை மற்ற மக்களோட பிரதிநிதியாக வர முடியாம போயிட்டு அடுத்த முறை ட்ரை பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் ட்ரை பண்ணி விட்டுட்டேன்.
அதனாலதான் கணக்கு ப்ராஜெக்டுகள் ஃபெயில் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன உங்களுக்கு மோசம் அடைகிறதுக்கு காலம் இருக்கு.
எனக்கு இதுவே போதும். நான் சாதாரண தனி மனிதனாக பேச, let us not waste time on this. கௌரவ ஆளுநர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், ப்ளீஸ் கௌரவ அமைச்சரும் ஆளுநர் அவர்களும் எது கூடினது எது குறைஞ்சது, எஸ்கலேஷன் என்ன, எஸ்டிமேட் என்ன எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சென்சிபிள்.
சரி சரி
தயவு செய்து அடிஷனல் ஃபண்ட் எடுத்து கொடுங்க, அவ்வளோதான்.
சார், ஒரு நிமிடம் எனக்காக. நான் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன், பிரதிப்பணிப்பாளர். நாங்களும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா ப்ராஜெக்ட். ஆனா அதுக்கான கன்சல்டன்சி சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது CESL என்ற ஒரு அரச நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான கன்சல்டன்சி செய்யணும். Monthly progress report, risk assessment report எல்லாமே அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டு மினிஸ்ட்ரி வரையும் போய்தான் மந்த்லி அவைக்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு இன்று பின்னேரம் வந்து நாங்க ஜிஏ கூட அரச அதிபருக்கு கூட அந்த ரிப்போர்ட் எல்லாம் எங்களால் சமர்ப்பிக்க வைக்க முடியும். ஆனா நீங்கள் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத
கௌரவ சகோதரி, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு பேஸ் இருக்கு. ஒருக்கா சொல்லுங்க பாப்போம். அஞ்சு பேஸ் இருக்கு. ஏழுமண்டா சொல்லுங்க பாப்போம். Basic first page, first page.
தலைவர் அவர்களே,
இல்ல இல்ல, நீங்க ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்ச சொல்லுங்க. நீங்க அஞ்சு பேஸ் இருக்கு அதுல. அஞ்சு சொல்லுங்க பாப்போம். அதிபர் அவர்களே, ப்ராஜெக்ட் முதல் பக்கமே தெரியாம இருக்க.
அரச அதிகாரிகளை அவமதிப்பதாக எனது டிகிரியில் நான் விவாதிக்க வரவில்லை.
இல்ல, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம்னு சொல்றார்கள். முதல் பக்கத்துல இருக்கிற அஞ்சு பேஸ் சொல்லுங்க.
எல்லா டிகிரியும் எல்லாரும் வேல்யூ பண்ணி தான் வரணும். அதுக்கு தான் இந்த அதிகாரம் இந்த
எடுத்து கொடுத்தவன் அந்த சபையில சொன்னீங்க.
முன்னாள் ஆளுநர் சம்பந்தமாகவும் பலதரப்பட்ட முறைப்பாடுகள் இருக்கு. அது சம்பந்தம் பாராளுமன்றத்தில் கதைப்போம்.
அது வேற விஷயம். I not talking about that.
நன்றி.
ஆஃபீஸர்ஸை பற்றி நான் இங்கே கதைக்க வரையில்லை. அது என்னுடைய ஜாப்பும் இல்லை. I was a bureaucrat and politician. அவருடைய நான் சொல்றேன், ஆளுநர் இருக்கிறார், ப்ரொடியூசருடைய ஃபாலோ பண்ணுவார், செக்ரட்டரிக்கு தெரியும், பிசிக்கலி அவரும் அமைச்சர் அவர்கள் நான் கேட்கிற தருவேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் கதைக்கிறேன், அப்படியெல்லாம் கதைக்கிறா,
அதால தான் அந்த ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you.
அது கதைக்கிறா இல்லை, அது என்னோட கேட்கிறேன்.
நான் கேட்கிறேன், ஆரம்பிக்கப்பட்டதில்லை. ப்ரொபோசல் டேட், ப்ரொபோசல் கொடுத்து நீங்க அப்ரூவல் எடுத்திருப்பீங்க தானே அந்த டேட்?
2020ஆம் ஆண்டு.
சரி. இந்த எத்தனை வருட ப்ராஜெக்ட் இது?
இது வந்து உண்மையில் 2.5 வருட ப்ராஜெக்ட்.
இப்போ 2024. நீங்கள் ப்ரொஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட், இந்த ப்ரொஜெக்டை வந்து யாராவது ப்ரொஜெக்ட் மேனேஜர்ஸ் ரன் பண்ணினோமா அல்லது உங்களுடைய அமைச்சருக்கு கீழே தான் அது போகுதா?
எங்களுடைய அமைச்சுக்கு கீழே கன்சல்டன்சி சர்வீஸ் வந்து நகராபிவிருத்தி அதிகார
ஸோ அங்கே யாராவது கம்ப்ளீட்டட் ப்ரொஜெக்ட் மேனேஜர்ஸ் யாராவது இருக்கணுமா?
ஓ, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டிவிஷன் உண்டு செப்பரேட்டா இதுக்காக இருக்கு.
செப்பரேட்டாக இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஒவ்வொரு முறையுமே உங்களோட இது மானிட்டரிங் அண்ட் எவல்யூஷன் ஒவ்வொரு வருஷம் செய்கிறீங்களாமா?
ஒவ்வொரு வருஷமும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் நடைபெறும்.
சரி, அந்த ரிப்போர்ட்டில் நான் பார்க்கலாமா?
ஓ, பார்க்கலாம்.
மொத்த ப்ரொஜெக்ட் டோட்டல் எஸ்டிமேட் எவ்வளவு?
2142 2019ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட பிஓபியின் அடிப்படையில்.
2142 மில்லியன். அதில் உங்களுக்கு தரப்பட்ட மொத்த செலவு இதுவரைக்கும் தரப்பட்டது?
இதுவரையும் தரப்பட்டது கிட்டத்தட்ட
கிட்டத்தட்ட சொல்ல வேண்டாம், சரியா சொல்லுவோம்.
1992 மில்லியன்.
1992 மில்லியன். நீங்கள் 2.5 வருஷம் ப்ராஜெக்ட்னு சொல்றீங்க, ஏன் இது 2024 வரைக்கும் போய் கொண்டிருக்கு?
அதில் அந்த பேண்டமிக் பீரியட்டும் மற்றது எக்கனாமிக் கிரைசிஸும் காரணம். அது கேபினெட்டாலையும் அப்ரூவ் பண்ணப்பட்டது, கண்டினியூ பண்ண
அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. சரி, எனக்கு அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டையும் இப்போ இருக்கிற லேட்டஸ்டாக உங்களோட மானிட்டரிங் அண்ட் எவல்யூஷன் ரிப்போர்ட்டையும் எனக்கு எத்தனை நாள் தெரியல?
இன்றைக்கே உங்களுக்கு இமெயில் பண்ணும்.
Right, thank you. Doctor Arjuna email கொடுக்கமா. கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்
வீட்டு பணம் வழங்காத பூ முடியாம இருக்கிற வீடு திட்டத்துக்கு. ஆனபடியே அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பங்களிப்பையும் எங்களுக்கு வழங்க சொல்லி கேட்கிறோம்.
அத
அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த பங்களிப்பையும் எங்களுக்கு வழங்கின
ஓ இல்ல, அவர்கள் பங்களிப்பு செய்வார்கள், ஆனால் மதிப்பீடு உங்களாலே தயாரிக்கப்பட வேண்டும்.
அது செய்ய தரும்.
சரி, ஓகே. பிரதேச செயலாளர்கள் உங்களுடைய அந்த பிரதேசத்துடைய கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த பணிக்கு இந்த 2 வாரத்திற்கு நீங்கள் அவருக்கு அனுமதியை கொடுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் கௌரவ கவர்மெண்ட் ஏஜென்ட்டுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோள். பொதுமக்களிடமிருந்து கிடைக்கின்ற முறைப்பாடுகளை பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் போய் நாங்கள் பார்க்கும்போது செக்யூரிட்டி கார்டிடம் அனுமதி எடுத்து வாருங்கள் அல்லது போலீஸில் போய் முறைப்பாடு செய்தது என்றது ஒரு பாராளுமன்றத்தையே அவமதிக்குரிய, அதை போய் நாங்கள் மீடியாவில் வேற சொல்லுவோம் என்றால் அடுத்த முறை வந்தால் நாங்கள் செக்யூரிட்டி கார்டை பிடிச்சு வெளியே விடுவோம் என்றது பாராளுமன்றத்தையும் அரசாங்கத்தையும் அவமதிக்கிற செயல். I would like to convey this message to the
உறுப்பினர் அவர்களே, சரி,
Deputy Inspector General. Please notice that at that one day I was supposed to call 119. As a parliament member, I was threatened by the hospital security guard, and I called 119 because the government has not given any kind of security for a parliament member. Therefore, take this as a big issue and do the necessary things. Thank you.
சரி உறுப்பினர்களே, நான் ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்றேன். என்னண்டா, உண்மையிலே இது வந்து மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம். அப்ப இந்த கூட்டத்துல ஒரு எஜெண்டா ஒன்று இருக்குது எங்களுக்கு எல்லாருக்கும். அப்ப அந்த எஜெண்டாவுக்கு மேலதிகமான வேறு விடயங்கள் பேசுறதுக்கு நாங்க ஏனைய விடயங்கள் என்று தனியாக போட்டு வச்சிருக்கிறோம். அதுல தான் நாங்க ஏனைய விடயங்களை பற்றி பேசுவோம். ப்ளீஸ், அதுக்கான வேண்டி ஏன்னு கேட்டால் இப்போ எங்களுக்கு மற்ற வேலைகள் இருக்குது, இங்கே நிறைய எல்லா முக்கியமான ஆட்கள் வருகை தந்திருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இதுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொண்டு இருப்பதன் காரணமாக நாங்கள் ஒன் பை ஒன் போகின்ற பொழுது உண்மையிலே எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் வெற்றி நோக்கி கொண்டு போகலாம். மேலதிகமாக பேசக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஏனைய விடயங்கள் தலைப்பின் கீழ் பேசுவோம். தயவு செய்து
தலைவர், ஒரு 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 தெளிவுபடுத்தல் ஒன்று உங்களிடம் எதிர்பார்க்கிறேன்.
அடுத்தது ஓ
வந்து இந்த வீட்டமைப்பு வேலை திட்டங்களில் வந்து இப்போ வடகிழக்குக்கென்று ஹவுசிங் அத்தாரிட்டி வந்து ஒரு தனியாக ஒரு திட்டம் வச்சிருக்கிறதா? இருந்தாலும் இந்த மதிப்பீடு செய்கின்ற பொழுது ஒரு வீடு கட்டுறதுக்குரிய ஒரு பங்களிப்பு அரசு கொடுக்கின்ற அதே சமயம் வந்து அந்த தனிநபர்களும் வந்து தங்களோட பங்களிப்பு செய்கிற இடத்துல வடகிழக்கு வந்து ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் என்ற வகையில் வந்து அவர்களுக்குரிய அந்த தன்மை வந்து சரியான குறை. அப்போ இங்கே நடைமுறையில் வருகின்ற பிரச்சனை என்னென்றால் ஒன்றுமே இல்லாத ஒரு குடும்பம் எப்படி என்றாலும் வந்து கொடுக்குற நிதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலில் போய் எடுத்ததுக்கு பிறகு வந்து அவர்கள் வீடு கட்டி முடிக்க இல்லாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ இந்த இறுதியில் வந்து ஒரு பாரிய ஒரு கடன் விலைக்குள்ள வந்து விழுகிறார். அப்போ நீங்கள் அதை இந்த கெப்பாசிட்டியை வந்து சரியாக விளங்கி கொண்டு வந்து வடகிழக்குக்கு நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை வைத்திருக்கணும். ஏனென்றால் ஏனைய நாட்டின் ஏனைய பிரதேசத்துக்கு இருக்கக்கூடிய நிலைமையோட வந்து நீங்கள் இங்கே ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துனீங்கன்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஒரு கொள்கை ரீதியான ஒரு ஸ்டாண்டர்டைஸ் நிலைப்பாட்டு ஒன்று நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா வந்து மற்ற அரசாங்கங்கள் வந்தாலும் எதிர்காலத்தில் நீங்கள் எவ்வளோ காலத்துக்கு இருப்பீங்களோ அது நல்லது, வேறு யாரும் வந்தாலும் அந்த அணுகுமுறையிலிருந்து விலகாமல் இருக்கிற ஒரு நிலைமையை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அது நீங்கள் கட்டாயம் செய்யும். இல்லாட்டி வந்து இந்த விலைக்குள்ள இருந்து நாங்கள் வெளியில் வர போகிறது.
நிச்சயமாக நிச்சயமாக உறுப்பினர் கூறியவாறு நாங்கள் நிச்சயமாக இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, அந்த அபிவிருத்தியில கூடுதலான முன்னுரிமை அளிக்கக்கூடிய பிரதேசமாக வடகிழக்கு பிரதேசங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். அதனால இனிவரும் காலங்களில் அவ்வாறான நடைபெறும் என்ற உறுதி அளிக்கிறோம்.
75% அதிகரித்து கொடுக்குறீங்க சார்.
ஐயா, அதெல்லாம் தாண்டி நாங்க 75% 100% வந்துட்டுது.
எனக்கு அது தெரியும்.
அதால அந்த
அப்ப ஏன் அது ஃபில் பண்ணப்படையில தான் நான் கேட்கிறேன்.
ஃபில் பண்ண வேண்டிய நிலையில எந்த வீட்டு திட்டமும் இல்ல.
விளங்கல.
ஃபில் பண்ண
அது
நடந்து கொள்ள தெரியாட்டி வந்து ஆட்களை நீங்கள் வெளியேற்றுவோம்.
இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம்னு சொல்றார்கள். முதல் பக்கத்துல இருக்கிற 5 பேஜ் சொல்ல வேணும்.
எல்லா டிகிரியும் எல்லாரும் வேல்யூ பண்ணி தான் வரணும். அதுக்கு தான் இந்த அதிகாரம், இந்த கூட்டத்தில் எங்களுக்கான ஒரு அதிகாரம் தந்து தான் நாங்க இங்கு
சரி, அதிகாரம் தந்ததால உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால், ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் அதை பிரதிநிதிகள் பொது பணத்தை பாவித்து இருக்கிற ஒரு ஆள் தான்.
கூட்டத்தை கட்டுப்படுத்த.
Please sit down. Please sit down.
Archuna, Archuna,
Kindly sit down. பொது பணத்தை விரயம் செய்திருக்கிற அடிப்படையில் மாத்திரம் தான் உங்களோட கேள்வி கேட்டேன். உங்களுடைய கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்கள் பிரதிநிதி அடிப்படையில் எனக்கு இருக்கு. அதை நீங்க செஞ்சு நன்றி.
சரி அர்ச்சுனா,
இல்லை, ஆஃபீஸர்ஸ் தான் பண்ணலாம்.
ஒரு விடயம் இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் இருங்க. ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா.
75% அதிகரிப்பு கொடுத்துருக்கேன் சார்.
ஐயா, அதெல்லாம் தாண்டி அந்த 75% 100 வீதத்துக்கு வந்துட்டுது. அதால அந்த இடத்துல
எனக்கு அது தெரியும். அப்ப ஏன் அது ஃபில் பண்ணப்படுகிறது தான் நான் கேட்கிறேன்.
ஃபில் பண்ண வேண்டிய நிலையில எந்த வீட்டு திட்டமும் இல்லை.